கயிறு கட்டிட்டு வர்றதான்ற. ஆனா நீ எல்லா அமைச்சரும் கயிறு கட்டிருக்கீங்க. ஆனா இதே நீ மற்ற மதங்களை சொல்லலையே, பர்தா போட்டு வராத, சிலுவை போட்டு வராத, குல்லா வச்சு வரல, எவனையும் சொல்ல மாட்டீங்களாடா? இப்படி வெக்கம் கட்டி நீங்களா அரசியல் இருக்கணும். என்ன என்ன உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்கிறேன். இப்படி வெக்கம் கட்டு போய் இப்படியெல்லாம் இருக்கணும். இந்து மதம்னா எவ்வளவு வேணாலும் பேசி கேட்டுக்குருவான், என்ன செருப்பால் அடிச்சாலும் வாங்கிடுவான், அவனுக்கு 500 ரூபா கொடுத்தா போதும். அப்படிதானே உங்க எண்ணம்லாம். எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல, கிறிஸ்தவ பள்ளிக்கூடம்ல அங்க போய் மதமாற்றம் மேல நடக்குது. ஓ முற்போக்கு உங்க ஏரியாவில் நடக்குது சார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார், உங்க ஏரியாவில் போய் பாருங்க. யாராக இருந்தாலும் பைபிள் கிளாஸ் போகணும், யாராக இருந்தாலும் சர்ச்சுக்குள்ள போகணும் படிக்கிற நேரத்தில். அதுக்குன்னு ஒரு மணி நேரம் ஒதுக்கப்படுது. அதெல்லாம் நீங்க போய் பார்க்க மாட்டீங்க. இதே போல இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் நீங்க இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் அந்த குரானை படிக்க வேண்டிய கட்டாயம் இந்த தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது. இதுக்கெல்லாம் இங்கே தடை கிடையாது. ஒருவர் போய் மகாவிஷ்ணு என்ற ஒரு தம்பி, நீ தந்தையை மதிக்க வேண்டும், தாயை மதிக்க வேண்டும், பெற்றோர்களை மதிக்க வேண்டும். முன் ஜென்ம இந்த ஜென்மங்களில் நீ பாவங்கள் விளைவித்தால் மறு ஜென்மத்தில் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்வது எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு அதுதான். நீ பாவம் செஞ்சால் இறைவனால் தண்டிக்கப்படுவாய், இறைவனால் நீ வந்து அடுத்த ஜென்மத்தில் பாவமாக பிறக்கப்படுவாய் என்பதெல்லாம் அடிப்படை தத்துவ கோட்பாடு. இந்த தற்குறிகளுக்கு இதுக்கு தெரியாது. பேசுறப்ப பாத்தீங்கன்னா அந்த சங்கர் என்றவனுக்கு எந்த ஆதரவும் இல்லை அந்த பள்ளிக்கூடத்துல. இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் அவ்வளவு ஆரவாரம் படுத்துறாங்க. இவர் இந்த மகாவிஷ்ணு பேசினப்ப அவ்வளவு என்கரேஜ் பண்றாங்க. என்கரேஜ் பண்ணி நீங்க வந்து பேசுறதா சரி. நான் ஒரு பொண்ணெல்லாம் எந்திரிச்சு சொல்லுது, எங்க அப்பாவை நான் எந்திரிச்சு பார்த்தேன், நீங்க பேசுறப்ப எங்க அப்பா என் முன்னால வந்து நின்றாரு, எங்க அம்மா என் முன்னால வந்து நின்றாங்க, எங்க அம்மா படுற கஷ்டம் என் முன்னால வந்து நின்றுச்சு. சிலம்பரசன் அவன் ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு கூட்டிட்டு போய் உங்க டிரைவரு 5 பேரை சேர்ந்து கற்பழிச்சிருக்கான் அந்த குழந்தைய. அவ வந்து DSP office, SP, Trichy SP ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. சீமான குறை சொல்றக்கூடிய திருச்சி எஸ்பியோ. ஆனா ஏன் இந்த பிள்ளை விஷயத்தை எந்த ஊடகத்திலையும் வரல, யூடியூப்ல மட்டும் தான் நான் பார்த்தேன். அந்த பிள்ளை எல்லா ஊடகமும் கூட மைக்கை நீட்டியிருக்கீங்க. ஆனா இந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டிரைவர்னு சொன்னதுக்காண்டி அந்த கேஸ் வெளியே வரவே இல்லை. அதுவும் உங்க ஏரியா தான். எல்லோருக்கும் வணக்கம். நான் thirumaran ji பேசுறேன். இந்த அரசு பள்ளிகளில் மகாவிஷ்ணு என்ற ஒரு தம்பி, மதுரையைச் சேர்ந்த, மதுரை அலங்காநல்லூரை சேர்ந்த ஒரு தம்பி வந்து பக்தி நெறி போதனை என்று சொல்வதை விட ஒழுக்க நெறி போதனையை எடுத்திருக்கிறார். அது பெரிய உலகத்தில் ஆற்ற முடியாத தவறை அவர் செய்து விட்டது போல இந்த ஊடகங்களும் இந்த கல்வித்துறை அமைச்சர் மூன்றாம் தர ரவுடி போல என் ஏரியாவுக்குள்ளே வந்து நீ ஆடிட்டு போயிருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் அவங்கள் மதம் சார்ந்த, நீ எந்த மதத்தில் வேணாலும் இருந்துக்க, இந்து மதத்தில் இருந்துக்க, கிறிஸ்தவ மதத்தில் இருந்துக்க, எல்லா மதத்திலும் இருந்துக்க, ஆனால் ஹிந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் பைபிள் படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்கிறது. இதே போல இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் நீ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் அந்த குரானை படிக்க வேண்டிய கட்டாயம் இந்த தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது. இதுக்கெல்லாம் இங்கே தடை கிடையாது. ஒருவர் போய் மகாவிஷ்ணு என்ற ஒரு தம்பி, நீ தந்தையை மதிக்க வேண்டும், தாயை மதிக்க வேண்டும், பெற்றோர்களை மதிக்க வேண்டும், முன் ஜென்ம இந்த ஜென்மங்களில் நீ பாவங்கள் விளைவித்தால் மறு ஜென்மத்தில் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்வது எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு அதுதான். நீ பாவம் செஞ்சால் இறைவனால் தண்டிக்கப்படுவாய், இறைவனால் நீ வந்து அடுத்த ஜென்மத்தில் பாவமாக பிறக்கப்படுவாய் என்பதெல்லாம் அடிப்படை தத்துவ கோட்பாடு. இந்த தற்குறிகளுக்கு இதுக்கு தெரியாது. இது என்ன பிரச்சனை வருது, எங்க பிரச்சனை வருதுன்னு எனக்கு தெரியல. என் நாட்டில் கஞ்சா விற்கிறான் ஜாஃபர் சாதிக், திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் கஞ்சா விற்கிறான். அவன் சுதந்திரமா கஞ்சா விற்கலாம். இவர் சொல்றாரு பாருங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றாரு, ஏரியால வந்து அவன் வந்து வந்துட்டு போய் சேட்டை பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்றாரு. உங்க ஏரியால தான் சார் மாணவர்களுக்கு இடையே சண்டை நடக்குது, சாதி சண்டை நடக்குது. உங்க ஏரியால தான் சார் கஞ்சா விற்கப்படுது பள்ளிக்கூடத்துல. உங்க ஏரியாவில தான் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து குழந்தைகளுக்கு சாகடிக்கப்படுறாங்க, மண்டை உடையப்படுது. உங்க ஏரியாவில தான் மரத்தடியில பள்ளிக்கூடம் நடக்குது. உங்க ஏரியாவில தான் அழுகுன முட்டையை போடுறாங்க. உங்க ஏரியாவில தான் டீச்சர்ஸ், இன்னைக்கு டீச்சர்ஸுக்கு ஒண்ணுன்னு நீங்க வரிஞ்சு கட்டிட்டு வந்தே பாருங்க, அதே டீச்சர்ஸ் சம்பள உயர்வு கேட்டு சென்னையில உங்க தலைமை செயலக முன்னால உண்ணாவிரதம் இருந்தாங்க. நாயக்கணக்கு அடிச்சு நீங்க வண்டியில ஏத்துனீங்க. அது உங்க ஏரியா தான். இன்னொரு உங்க ஏரியாவில் திருச்சியில என்எல்சியில படிச்ச ஹாஸ்டல் பெண்கள் இருக்கக்கூடிய விடுதியில ஒருத்தர் சுய இன்பம் காண்டிருக்கான், அந்த பெண் படுத்து கிடக்கிறார். அது உங்க ஏரியா தான். அதை விட இன்னும் உங்க ஏரியால ஒண்ணு நடந்துச்சு. உங்களுடைய டிரைவர் சிலம்பரசன், அவன் ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு கூட்டிட்டு போய் உங்க டிரைவரு 5 பேரை சேர்ந்து கற்பழிச்சிருக்கான் அந்த குழந்தைய. அவ வந்து DSP office, SP, Trichy SP ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. சீமான குறை சொல்றக்கூடிய திருச்சி எஸ்பியோ, ஆனா ஏன் இந்த பிள்ளை விஷயத்தை எந்த ஊடகத்திலையும் வரல, யூடியூப்ல மட்டும் தான் நான் பார்த்தேன். அந்த பிள்ளை எல்லா ஊடகமும் கூட மைக்கை நீட்டியிருக்கீங்க. ஆனா இந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டிரைவர்னு சொன்னதுக்காண்டி அந்த கேஸ் வெளியே வரவே இல்லை. அது உங்க ஏரியா தான், என்எல்சியும் உங்க ஏரியா தான். உங்க ஏரியால இதெல்லாம் இருக்கு சார். ஆனா ஏன் இதெல்லாம் பார்க்காம ஒரு ஆன்மீக நெறி இதுல இது ஊடகம்லாம் அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான், பிற்போக்கு பேச்சாளர். ஏட்டா புடுங்கியலா ஆத்தால வெட்டணும்னா அது முற்போக்கு, எவன் கூட ரோட்ல போய் ஆடணும்னா அது முற்போக்கு, எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த இறையாண்மை சாமி கும்பிட்டா முற்போக்கு, பிற்போக்கு உங்களுக்கு இதுதானே.
அம்மா அப்பாவை வணங்கு, அப்பா படுற கஷ்டத்தை கொண்டு வந்து நெத்தியில நிப்பாட்டி ஒரு அங்க அந்த தம்பி பேசுறப்ப பாத்தீங்கன்னா அந்த சங்கர் என்றவனுக்கு எந்த ஆதரவும் இல்லை அந்த பள்ளிக்கூடத்துல. இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் அவ்வளவு ஆரவாரம் படுத்துறாங்க. இவர் இந்த மகாவிஷ்ணு பேசினப்ப அவ்வளவு என்கரேஜ் பண்றாங்க. என்கரேஜ் பண்ணி நீங்க வந்து பேசுறதா சரி, நான் ஒரு பொண்ணெல்லாம் எந்திரிச்சு சொல்லுது, எங்க அப்பாவை நான் எந்திரிச்சு பார்த்தேன், நீங்க பேசுறப்ப எங்க அப்பா என் முன்னால வந்து நின்றாரு, எங்க அம்மா என் முன்னால வந்து நின்றாங்க, எங்க அம்மா படுற கஷ்டம் என் முன்னால வந்து நின்றுச்சு, இனிமேல் நான் ஒழுக்கமா படிப்பேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் எந்திரிச்சு பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா இந்த முற்போக்கு என்று சொல்லக்கூடிய பிற்போக்கு புடுங்கிகள் தான் ஆத்தால கும்பிடக்கூடாது, அப்பனை கும்பிடக்கூடாது, டீச்சரை கும்பிடக்கூடாது, சாமியை கும்பிடக்கூடாது, அது எங்க இந்து மத சடங்குகளை மட்டும் வழிபடக்கூடாது, எல்லா மதத்துக்குள்ளயும் நீ போய்க்கலாம். எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல கிறிஸ்தவ பள்ளிக்கூடம்ல அங்க போய் மதமாற்றம் மேல நடக்குது. ஓ முற்போக்கு உங்க ஏரியாவில் நடக்குது சார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார், உங்க ஏரியாவில் போய் பாருங்க. யாராக இருந்தாலும் பைபிள் கிளாஸ் போகணும், யாராக இருந்தாலும் சர்ச்சுக்குள்ள போகணும் படிக்கிற நேரத்துல, அதுக்குன்னு ஒரு மணி நேரம் ஒதுக்கப்படுது. அதெல்லாம் நீங்க போய் பார்க்க மாட்டீங்க. ஆனா இங்க வந்து ஒரு நற்போதனை பண்றவன ஒரு 200 போலீஸ் விமான நிலையத்துல வந்து கைது பண்ணி அந்த தம்பி உங்களை பார்த்துருக்கான், அமைச்சர்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கான், எல்லாத்தையும் பார்த்து இந்த மாதிரி பக்தி நெறி போதனைகளை நடத்தணும் அப்படின்றதுக்காண்டி அவன் செஞ்சிருக்கான், வந்திருக்கான். எங்களுக்கு அதுல கூட ஒரு டவுட் இருக்கு. உங்க டிரைவர் மேட்டரை மறைக்கிறதுக்கும் அங்க என்என்சி மேட்டரை மறைக்கிறதுக்கும், இல்ல இன்னொரு பிள்ளைய கேரளால இருந்து வேலைக்கு கூட்டிட்டு வந்து இதே தமிழ்நாட்டுல 4 திமுக காரன் வீட்டுல வேலைக்கு போன பிள்ளைய 5-6 பேர் கற்பழிச்சு, அது கேரளா ஊடகத்துல எல்லாத்துலயும் வந்துச்சு, தமிழ்நாட்டுல ஒரு ஊடகத்துல வரல. அப்ப இதெல்லாம் மறைக்கிறதுக்கு ஒரு சின்னதை, அப்ப நீங்க நினைச்ச கடுகை வந்து பூசணிக்காவை மாத்துவீங்க, பூசணிக்காவை கடுவா மாத்துவீங்க, அதானே உங்க எண்ணம். உங்க குற்றத்தை மறைக்க, திமுகவின் குற்றத்தை மறைக்க உடனே வந்து சின்ன விஷயத்தை எடுத்து பூதாகாரம் ஆக்கி திருச்சியில உன் டிரைவர் மேட்ரு மறைஞ்சு போச்சு, என்எல்சி மேட்ரு மறைஞ்சு போச்சு, இந்த வேலைக்கார பிள்ளை மேட்ரு மறைஞ்சு போச்சு, எங்கட அடுத்தடுத்து நம்ம தாக்க ஏன் இந்த மகேஷுக்கு இவ்வளவு நடுக்கம்னு கேட்கிறேன். உடனே அவர் வந்து ஒரு பேட்டி வர வெக்கமே இல்லாம, அமெரிக்காவில் இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சி, அவர் வந்து உடனே போட்டு அந்த நபரை கைது பண்ண சொல்லிட்டாரு. ஏன் மதமாற்றம் நடத்தையில வந்து அமெரிக்காவில் இருந்தாலும் எத்தனை பள்ளிக்கூடத்துல மதமாற்றம் நடக்குது, ஏன் உங்க முதலமைச்சர் அதை சொல்லல? இந்த வேடசந்தூர்ல, திண்டுக்கல்ல வேடசந்தூர்ல ஒரு வட்டிக்கு ஒருத்தர் பணம் வாங்கியிருக்கான். அவன் காசு தரலன்னு சொல்லி 4 பேர் நடு ரோட்ல போயிட்டு வெட்டுறான். ஏன் கந்துவட்டி சட்டம் இங்க இருக்குல்ல, ஏன் நீங்க அதெல்லாம் கேட்கல? உங்க முதலமைச்சர் ஏன் அங்கிருந்து இங்க சொல்லல? வெக்கமான இப்படியெல்லாம் பேட்டி கொடுக்குற வெக்கமா இல்ல? உங்க குற்றத்தை மறைக்கிறதுக்கு நீங்க தப்பிக்கிறோன்றக்காண்டி மக்களிடத்துல இருந்து திசை திருப்புற வேலை. அமெரிக்கால போய் அவர் என்ன பண்றாருன்னே தெரியல, போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர். அதை இங்க மறைக்கணும், மக்கள் கொந்தளிக்கிறானே அதை திசை திருப்பணும், உங்க டிரைவர் செஞ்ச வேலையை திசை திருப்பணும். இதெல்லாம் செஞ்சதுக்காக, இதெல்லாம் திசை திருப்புறதுக்காண்டி ஒரு பக்தி நெறி போதனை நடத்தக்கூடிய மகாவிஷ்ணு என்ற ஒரு பையனை கைது பண்றது எந்த விதத்துல நியாயம்?
தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பிள்ளையும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கு. அங்க என்ன நடக்குதுன்னு உங்க பிள்ளைகளை கேளுங்க. நீட்டுக்கு எதிராக போராடுறீங்களே, நீட்டுக்கு எதிராக போராடுறவங்க கைரேகை வைக்கக்கூடிய தற்குறிகள் தான் நீட்டுக்கு எதிராக போராடுறான். ஆனா இன்னைக்கு ரிச்சா ஓட்டுறவன் பிள்ளையில இருந்து கொத்தனார் வேலை, ஒவ்வொரு சின்ன சின்ன வேலை பார்க்குறவங்க எல்லாம் இன்னைக்கு டாக்டரா, அந்த குழந்தைகள்லாம் டாக்டரா போகுது. ஒரு அம்மா ரைஸ் மில்ல வேலை பார்க்குறவன் போன வாரம் அவன் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருக்கான். பரீட்சை எழுதுறதெல்லாம் சம்பந்தம்லாம் குழந்தைகள்கிட்ட கருத்து கேட்கணும். நீங்க என்னடா முற்போக்கு பிற்போக்குன்னு சொல்லி நீங்க யாரு உங்களுக்கு முத்திரை குத்திரை சொன்னது? அந்த சங்கர்ன்றவன் ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின்னு, அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால அவன் அந்த கருத்தை வந்து உள்வாங்காம அவன் வந்து தைக்கிறான். அவன் நல்லவனா இருந்தா என்ன செஞ்சான்? ஓ, இவர் சொல்றது நல்லதுதான், நம்ம போன ஜென்மத்துல ஏதோ பண்ணியிருக்கோம், அதனால இந்த ஜென்மத்துல நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறது எல்லா மதத்தின் அடிப்படை கோட்பாடு. அது எல்லா மதத்திலும் கற்பனை. ஒருத்தர் நானே சின்ன வயசுல எங்க அப்பா சொல்லுவார், டேய் நாயை கள்ள கொண்டு எரியாரா, அடுத்த வருஷம் நீ அடுத்த பிறவில நீ நாயா பிறந்து அந்த நாய் உன்னைய கள்ள கொண்டு எரியும்டான்னு சொல்லுவார். இதெல்லாம் இது வந்து ஒவ்வொரு மதத்திலும் சொல்லப்படாத விஷயம் தான். அது இஸ்லாத்துல மறுமைக்கு பின்பும் இறப்புக்கு பின்பும் வாழ்க்கை இருக்கிறதுன்னு சொல்லுது. கிறிஸ்தவ மதத்துல நீ பிறந்ததுக்கு இறந்ததுக்கு அப்புறம் நீ உயிர் பழிவாய் என்று சொல்லுது. ஆனா இந்து தர்மத்துல என்ன சொல்லுது? நீ செய்த பாவத்திற்கு கண்டிப்பான தண்டனை உண்டுன்னு சொல்லுது. நீங்க வந்து அங்க போய் நீ நிறை குறை எதுவே இருந்தாலும் நீ தர்மம் செய்தால் நீ தப்பிப்பாய், பாவம் செய்தால் நீ தண்டிக்கப்படுவாய் என்று சொல்லி இந்து மதத்துல சொல்லுது. ஆனா மற்ற எல்லா மதத்திலையும் அதற்கு மன்னிப்பு உண்டு, இந்து மதத்துல அது மன்னிப்பு கிடையாது. அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த பசங்கள்லாம் திருந்தி நல்லா வாழ்வான்றதுக்காண்டி தான் பள்ளிக்கூடத்துக்கு கத்தியோட போறான், பள்ளிக்கூடத்துக்கு ஜாதி வெறியோட போறான். அது உங்க ஏரியா தான். இதெல்லாம் நீங்க பார்க்காத நீங்க ஏதோ ஒருத்த வந்து சொல்லிட்டான்றக்காண்டி ஏரியால வந்து மேல தெரு கீழே தெரு வந்துட்டு நம்ம தெருவில் வந்து சேட்டை பண்ண வந்துட்டாடா அப்படின்னு வடிவேல் காமெடியெல்லாம் இங்க செல்லுபடியாதாக சார். எத்தனையோ மேற்கூரைகள் இல்லாத பள்ளிக்கூடத்தை சரி பண்ணுங்க. டீச்சர்ஸ் இன்னும் வந்து பற்றாக்குறை இருக்கு, எத்தனையோ பேர் விண்ணப்பிச்சுட்டு சும்மா உட்காந்துருக்கான். ஏற்கனவே காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு வேலை கொடுங்க, சம்பள உயர்வு கொடுங்க, அவங்க இப்ப நல்ல மாணவர்களை உருவாக்குவாங்க. போய் குத்தாட்ட ஹாப்பி ஸ்ட்ரீட்னு சொல்லி ரோடு ரோடா மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்த ஏரியா மேயரு, அந்த ஏரியா திமுக காரன் பூரா சேர்ந்து பொம்பளை பிள்ளைகளை ரோட்ல கொண்டு வந்து ஆட விட்டுக்கிட்டு ஆத்தா அப்பாவோட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்களே. மதுரையில் இது நடந்துச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த பிள்ளைகளை பூரா தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொட்டுட்டாங்க. அதுக்கு அனுமதி கொடுக்குற இந்த அரசாங்கம் ஏன் இதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது? ஏன் கொடுக்கல? நீங்க எவனும் ஒழுக்கமா வந்துடக்கூடாது, ஒழுக்கமா படிச்சு வந்துடக்கூடாது. அப்படி வந்தால் நம்ம சாராயம் விற்க முடியாது, கஞ்சா விற்க முடியாது, போதை மாத்திரை விற்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டாங்கன்னா இவங்க நல்லா திருந்தி வாழ்ந்துருவாங்கல்ல. உங்க ஆட்சியில தானே அதெல்லாம் விற்கிது. நான் அதை எடுத்துக்கட்டி சொல்றேன்னா ஒவ்வொரு நாளும் ஊடகத்துல வருது, ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல வருது. இன்னைக்கு போலீஸ் ரைடு சென்னையிலையும் திண்டுக்கல்லையும் தமிழ்நாடு முழுவதும் போலீஸ் ரைடு பண்ணாங்களே மாணவர் விடுதியில. அங்க என்ன எடுத்தாங்க? பகவத்கீதையும் குரானியும் பைபிளையும் எடுத்துட்டு வந்தாங்க. கஞ்சா அபின் தடை செய்யப்பட்ட எல்லா பொருட்களும் எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள எது உங்க திராவிட மாடல் ஆட்சியில, உங்க திராவிட மாடல் ஆட்சியில அருவா எடுத்துட்டு வராங்க படிக்கிற மாணவர்கள்ட்ட இருந்து. இதை சரி பண்ணுங்க, அது உங்க ஏரியா தானே.
இதெல்லாம் சரி பண்ணாத நீங்க எங்க வந்து சரி பண்ண வரீங்க? எங்க ஆன்மீகத்துக்குள்ள வருவீங்களா? அந்த ஆன்மீகம் கூட சொல்ல முடியாது. ஒழுக்க நெறி கொண்ட நல்ல பேச்சை வந்து கொச்சைப்படுத்தி பிற்போக்கு பேச்சை வேண்டாம் பிடிக்கலாம். இந்த ஊடக பிடிக்கல சொல்றேன். காசை வாங்கினதுக்கு கூவுங்க, ரொம்பவும் கூவாதீங்கடா. நீங்க இந்த நியூஸை எவ்வளவு பெருசாக்குனீங்க? ஏன் சிலம்பரசன்றது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நியூஸ் ஏன் வெளியே வரல? ஏன் வெளியே வரல? ஏன் இந்த என்எல்சி மேட்டரை நீங்க அப்படியே அப்படியே மூடி மறைச்சிட்டீங்களே. இப்ப எந்த டிவிலையும் டிபேட் இல்லையே. ஆனா வெக்கமா இல்ல தமிழ்நாட்டு ஊடகத்துக்கு நான் கேட்கிறேன், வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சூடு சொரணை இருக்காடா உங்களுக்கெல்லாம்? எந்த நியூஸை போடணும் எந்த நியூஸை போடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும் சொல்றீங்க. அப்ப எங்ககிட்ட காசு வாங்கக்கூடாது. நாங்க வந்து உங்ககிட்ட காசு கட்டி பணம் கட்டி நாங்க டிவியில பாக்குறோம் நியூஸை. இந்த ஊடகத்துக்கெல்லாம் நான் பணம் கட்டி பாக்குறேன். பணம் கட்டி பாக்குறதுல எனக்கு உண்மையான செய்தியை கொடுக்கணும், என்னோட உன்னோட ரைட்ஸ் அது. ஒரு சேனல்ல 5 நியூஸ் வருதுன்னா ஒரு நியூஸ் 5 விதமா சொல்றீங்க நீங்க. முதல்ல வந்து ஊடகம் திருந்தணும். இந்த கார்த்திகேயன் கார்த்திகை செல்வன் 2 பேர் இருக்கான். இவெல்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் ஊடக விளங்காது. முதல்ல என்ன நியூஸ் என்ன நடக்குது நாட்டில், ஒரு எவ்வளோ பிரச்சனை. மின் கட்டணத்தினால செத்துக்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில் மக்கள். மின் கட்டணத்தினால 5000 ரூபாய் கட்டினவன் இன்னைக்கு 20,000 ரூபாய் கட்டுறான். 2000 ரூபாய் கட்டினவன் அன்றாட கூலி தொழில 500 ரூபாய் கட்டுறான். இன்னைக்கு எவ்வளவு கட்டுறான்? 2000 ரூபாய் கட்டுறான். அவன் சம்பளம் எவ்வளவு? ஒரு கிலோ அரிசி உங்க ஆட்சியில் என்ன விலை விற்கிது? ரேஷன்லயாவது இப்போ ஒழுங்கா ஏதாவது கிடைக்குதா? ரேஷன்ல பருப்பு இல்லைன்றா எது இல்லைன்றா அதை கூட நீங்க சரி பண்ணல. போய் போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு இங்க என்ன வந்து வேலை பார்க்குறீங்க? உங்களால கேட்க ஆள் நினைப்பா, உங்களெல்லாம் கேட்க முடியாது. நம்ம என்ன செஞ்சாலும் இவங்க என்ன எதுனாலும் கண்டுக்குருவோம். இவங்க 500 லேபர்ஸ் தானே, இவங்க 500 ரூபாய்க்கு இவங்களை பூரா வாங்கி வச்சிருக்கோம், என்ன வேணாலும் பேசலான் இருக்கா? உடனடியாக மகாவிஷ்ணுவை விடுதலை செய்யணும், உடனடியாக பண்ணணும். அவன் என்ன குற்றம் பண்ணிட்டான்? அவன் என்ன குற்றம் பண்ணிட்டான்? ஏன் ஒழுக்கமா இருங்கடா, அம்மா அப்பாவை மதிங்கடா, இறைவனை கும்பிடுங்கடா. அது எந்த இறைவனாக இருந்தாலும் தொல்காப்பியம், இலக்கியம், வள்ளுவர் திருக்குறளை வச்சு எடுத்தல் மேற்கோள் காட்டி சொல்லணும். அவன் பைபிளை கூட மேற்கோள் எடுத்து காட்டுறான், குரானை மேற்கோள் எடுத்து காட்டுறான், பகவத்கீதையை மேற்கோள் எடுத்து காட்டுறான். அவன் எந்த மதத்துக்கு சம்பந்தம் இல்லாதவன் தானே. அது ஏன் உங்களுக்கு வந்து இவன் வந்து எது நல்லது சொன்ன, அதனால மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எவனா இந்த நாட்டை பத்தி நேசிக்கிறானா அவன் சங்கி. நீ அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொன்னா சங்கி. டேய் சாமி கும்பிடுங்கடான்னு சொன்னா சங்கி. கஞ்சா சீரட்டெல்லாம் குடிக்காதீங்கடான்னு சொன்னா சங்கி. கோயிலுக்கு போங்கடா, நீ கத்தி கத்தியெல்லாம் எடுக்காம ஒழுக்க நெறியோட வாழுங்கடா அப்படின்னு சொன்னா சங்கி. இப்ப இவனும் சங்கி. நாட்டில் இப்ப புரியுதா உங்களுக்கு? நல்லவது எது செஞ்சாலும் அவன் சங்கி என்று முத்திரை குத்தப்படுகிறான் என்று சொன்னால் அந்த சங்கி என்ற பெயரை நீங்க வாங்குவதற்கு தயங்கக்கூடாது. எங்க அப்பா தான் நான் மதிப்பேன், எங்க அப்பா தான் கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்கடா, நான் அவங்கள மதிக்கிறது அவங்கள வணங்குறதுல என்னடா தப்புன்னு அதை கேட்டிருக்கணும். அங்க இருக்க ஸ்டூடெண்ட் பூரா மகாவிஷ்ணுக்கு ஆதரவு.
அப்படி இருக்கிற உனக்கு என்ன அங்க சுடுது? உனக்கு என்ன சுடுது? அப்போ உன் குற்றத்தை உன் திருச்சி மாவட்டத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் மூடி மறைக்கணுன்றதுக்கான தானே இந்த வேலையெல்லாம். பதட்டம் உனக்கு, பதட்டமான பேச்சு. ஸ்கூல்ல கயிறு கட்டு வர இந்த விவேகானே போறது நீதிபதி சந்துரு அவன் ஒரு அறிக்கை கொடுத்தான் பாரு. பள்ளிக்கூடங்கள்ல எல்லாரும் எல்லா மதத்தோட வரலாம், ஆனா இந்து மதத்தினுடைய அடையாளத்தோட வரக்கூடாதுன்ற அவனோட அறிக்கையில 600 பக்க அறிக்கையில. ஏன்னா இந்து மதம்னா உங்களுக்கு இழிச்சா பயன் நினைப்படா உங்களுக்கு. நான் கேட்கிறேன், இந்துனா நீங்களா போய் பெருமாள் கோயில்ல முங்குறீங்க, திருட்டுத்தனமா போய் கள்ளக்காதலி வீட்டுக்கு போறது மாதிரி கோயிலுக்கு போறீங்க. நீங்க சாமி கும்பிடலாம், பாமரன் சாமி கும்பிடக்கூடாதா? இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தின்னு சொல்லி பட்டை 3 பட்டையை அடிச்சுட்டு போய் அது இந்த சக்தி எல்லாம் எனக்கு துணையா இருக்கணும், முடிசார்ந்த மன்னர் முடிவில் பிடி சாம்பல் ஆவார் என்று சொல்லி மக்களை திருத்துறதுக்கு தானே அதை திருநீரை போடுறோம். இந்த சாம்பல் மாதிரி என்னைக்காவது நீ மாறிடுவ, நீ தப்பு பண்ணாத சொல்றதுக்கு தானே இந்து தர்மம் அதை சொல்லி பட்டை போட்டு வர்றது, அது போடக்கூடாது. இங்க விஞ்ஞானத்தை உணர்த்தக்கூடிய அந்த இடத்துல உச்சி உச்சி பொட்டுல இந்த இடத்துல பொட்டு வைக்காதன்ற, கயிறு கட்டிட்டு வர்றதான்ற. ஆனா நீ எல்லா அமைச்சரும் கயிறு கட்டிருக்கீங்க. ஆனா இதே நீ மற்ற மதங்களை சொல்லலையே, பர்தா போட்டு வராத, சிலுவை போட்டு வராத, குல்லா வச்சு வரல, எவனையும் சொல்ல மாட்டீங்களாடா? இப்படி வெக்கம் கட்டி நீங்களா அரசியல் இருக்கணும். என்ன என்ன உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்கிறேன். இப்படி வெக்கம் கட்டு போய் இப்படி எல்லாம் இருக்கணும். இந்து மதம்னா எவ்வளவு வேணாலும் பேசி கேட்டுக்குருவான், என்ன செருப்பால் அடிச்சாலும் வாங்கிடுவான், அவனுக்கு 500 ரூபா கொடுத்தா போதும். அப்படிதானே உங்க எண்ணம்லாம். மக்கள் விழிச்சு கொள்ளுங்க, இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நீங்க நாளெல்லாம் வாழ முடியாது. இந்த நாட்டுல நல்லது செய்யறவன் பூரா சங்கின்னு முத்திர குத்திரப்படுறான். இந்த மகாவிஷ்ணுடைய நீங்க போய், ஆனா அந்த பையன் எனக்கு இப்பதான் தெரியும், ஒரு பெரிய ஆள் ஆக்கி விட்டாங்க, உலகமே இன்னைக்கு திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த திருச்சி மேட்டரை மறைக்கிறதுக்கு, அன்பில் மகேஷனுடைய டிரைவர் மேட்டரை மறைக்கிறதுக்கு தான் ஒரு சாதாரண ஒரு பையன், ஒரு மேடை பேச்சாளர், ஒரு ஆன்மீக பேச்சாளர், ஒரு தத்துவ பேச்சாளர், ஒரு விஞ்ஞான பேச்சாளரை உலக அறிய செஞ்சுட்டாங்க. அப்ப இவங்க நினைச்சா எதையும் கடுகை பெருசாக்குறது, பூசணிக்காய் சிறுசாக்குறது இவங்களுடைய பாலிசியா இருக்கு. இந்த நிலையெல்லாம் தமிழ்நாட்டிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களை, மேற்கு வங்களாதேசில் நடப்பதற்கு, மேற்கு வங்காளத்தில் நடப்பதும் இந்தியாவில் எல்லா பகுதியிலும் நடக்க இருக்கிறது. நான் எல்லா ஊடகத்திலையும் சொல்றேன், எல்லா விஷயத்திலையும் சொல்றேன். எல்லா விஷயங்களும் நீங்கள் சகிப்புத்தன்மை சகிப்புத்தன்மை சகிச்சுக்கிட்டே நீங்க போக போக அதெல்லாம் பாதாளத்தில் நீங்க தள்ள போறீங்கன்றதை மட்டும் உறுதியா சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.